அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வர இருக்கின்ற கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டியினுடைய முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யணும், அதை பற்றின ஆன்மீக பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கந்த சஷ்டி திருவிழா அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களில் ஒன்றாக சொல்லப்படுது. இந்த விரதத்தை ஐப்பசி மாதத்தின் தீபாவளி முடிந்த பிறகு வரும் தொடர்ச்சியான 6 நாட்களில் தான் நம்ம மேற்கொள்ள போகிறோம். திருச்செந்தூர் முருகனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு விரத நாளாகத்தான் இந்த கந்த சஷ்டி விழா இருக்கின்றது. இந்த கந்த சஷ்டி விழா தொடர்ச்சியாக 6 நாட்கள் மேற்கொள்ள வேண்டியது. தங்களால் இயன்ற பட்சத்தில் முறையான விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றியும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அந்த வகையில் கந்த சஷ்டியின் முதல் நாள் அன்று நம்ம என்ன செய்யணும் வழிபாடு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம் வாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த அதி அற்புதமான ஒரு நாளாகத்தான் நம்ம நாளைய தினம் இருக்கின்றது. தொடர்ச்சியாக 6 நாட்கள் அல்லது 7 நாட்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த விரத நாட்களில் முருகப்பெருமானை யார் ஒருத்தர் முழு மனசோட நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்றும், அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது அவர்களை விட்டு விலகும் என்றும் சொல்லப்படுது. முக்கியமானது, இந்த கந்தசஷ்டி விரதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மேற்கொள்வாங்க. குழந்தை பாக்கியம் மட்டுமல்லாமல் வேறு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை முன்வைத்து முருகப்பெருமானை இந்த 6 நாட்களும் வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். கந்த சஷ்டியின் முதல் நாள் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாகவோ, சிலைக்கு முன்பாகவோ அல்லது வேலுக்கு முன்பாகவோ ஷட்கோண கோலம் போட்டுட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை, முருகப்பெருமானின் மந்திரத்தை நம்ம எழுதிக்கணும். வீட்டில் முருகப்பெருமானின் சிலை, வேல் இருக்கும் பட்சத்தில் நம்ம பால் அபிஷேகம் மற்றும் 5 வகையான அபிஷேகங்களை நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஷட்கோண கோலத்தில் ச எனும் எழுத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கும், அந்த அகல் விளக்கில் நம்ம வச்சிருக்கிற அந்த ஷ அப்படிங்கிற எழுத்துக்கு மேலே இருக்கிற அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி முதல் நாள் பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றிக்கணும். அதற்கு பிறகு நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக முதல் நாள் சஷ்டி முதல் நாள் நெய்வேத்தியமாக கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளை நம்ம அதாவது கோதுமையில் சர்க்கரை பொங்கல் அதை கூட நம்ம செஞ்சு வச்சு நெய்வேத்தியமாக வைக்கலாம். அடுத்ததாக வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்தி ஓம் நமோ சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 111 தடவை நம்ம முருகப்பெருமானுக்கு சொல்லி அர்ச்சனை செய்யணும். இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் செய்யலாம். அல்லது காலை 9:15 மணியிலிருந்து 10:15 மணிக்குள் செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணி முதல் 7:30 மணிக்குள் செய்யலாம். இந்த வழிபாட்டை நம்ம இந்த நேரத்தில் செஞ்சு தூபதீப ஆராதனை காண்பித்து, சிலர் வெற்றிலை தீப வழிபாடு செய்வாங்க.
அது அவரவர்களுடைய வழக்கம். யார் எப்படி பண்ணாலும் சரி, வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சாலும் சரி, முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், இந்த 7 நாட்களும் கந்த சஷ்டி கவசத்தை யார் ஒருத்தர் 36 தடவை ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து ஓதுறோமோ அந்த மந்திரமானது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வாக் சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ ஒவ்வொரு நாளும் 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை படிக்க முடியாதவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாளாவது இந்த கந்த சஷ்டி கவசத்தை 36 தடவை தொடர்ந்து சொல்லி வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு நடந்தேறும். விரதம் இருக்கிறவங்க நாளைக்கு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே முருகப்பெருமானுக்கு செண்பக மலர்களையோ அல்லது செண்பக பூக்களையோ அல்லது செவ்வரளி பூக்களையோ நீங்கள் வந்து அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீட்டில் வந்து தூபதீப ஆராதனை காண்பித்து நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டோ நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வழிபடலாம். நீங்கள் பால் பழம் எடுத்துக்கிறவங்களா இருந்தால் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ண அந்த பால் பழத்தையே நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். அல்லது காலை உணவை நான் சாப்பிட மாட்டேன், ஒரு வேளை தான் நான் உணவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த உணவை நீங்கள் வந்து எப்போ எடுத்துக்கணுமோ அந்த பால் பழத்தை நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க, அல்லது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி இதையெல்லாம் செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் யாரேனும் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது தெய்வங்களின் அருள் முழுவதுமாக நம்ம கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல இது போன்ற புண்ணிய காரியங்களை நம்ம செஞ்சிடுறது அவசியம். அதிலும் இல்லாதவங்களுக்கு செய்யும் உதவியானது இறைவனுக்கே செய்யும் உதவியாக நம்ம சொல்லப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் அன்னதானத்தை தவறாமல் செஞ்சிருங்க. இதை மட்டும் நாளைய தினம் தவறாமல் செஞ்சுவிட்டால் போதும், முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை நம்ம பெற்றிடலாம். இதை தவிர்த்து சஷ்டியை விரதம் இருப்பவர்கள் எப்போதும் போல் விரதம் இருங்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் மந்திர வழிபாட்டை செய்யலாம். அது மட்டுமின்றி வீட்டில் வேல் வச்சிருக்கிறவங்க நாளைய தினத்தில் கட்டாயமாக காய்ச்சாத பால் கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சஷ்டி விரதம் காப்பு கட்டி கொண்டு விரதம் இருப்பவர்கள் பெட்டில் படுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பாயில் படுத்துக்கோங்க, புது பாயாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த நிலமையில மழை பெஞ்சிட்ருக்குது சென்னையில் எல்லா இடத்துலையும். ஸோ சென்னை இல்லாத இடத்துல இருக்கிறவங்க நீங்கள் அதை மாதிரி வெறும் தரையில் கூட படுத்துக்கோங்க. ஆனால் சென்னையில் இருக்கிறவங்க மழை வந்து ரொம்ப தீவிரமாக பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் சுத்தமான பாய், சுத்தமான புடவை அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து தலகாணிலாம் இல்லாமல் மனை போட்டு நீங்கள் வந்து படுத்துக்கோங்க. அப்படி இல்லை நான் சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நார்மலான பாயிலேயே படுத்துக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி இந்த மழை நாட்களில் சஷ்டி விரதம் இருக்கிறவங்க 2 வேளை தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு வேளை தலை குளிச்சா கூட போதும். அல்லது வாரத்தில் 2 நாள், 7 நாட்கள் விரதத்தில் 2 நாட்கள் நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் அன்றும் முதல் நாள் அன்றும் நீங்கள் குளிச்சா கூட போதும். மற்றபடி நீங்கள் வந்து உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. உடம்புக்கு முடியாதவங்க மேலுக்கு குளிச்சா கூட போதும். அதே மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க, என்னால் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேல்மாறலோ அல்லது கந்த சஷ்டி கவசமோ இந்த சஷ்டி நாட்களில் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் வந்து தவறாமல் படியுங்கள். அந்த கந்த சஷ்டி கவசம் உங்களை எப்பொழுதும் காக்கும் ஒரு கவசமாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நாளைய தினம் வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி விழாவில் யார் யார் என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இன்றைய ஆன்மீக பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைய தினம் எல்லோரும் கந்த சஷ்டி விழாவில் விரதத்தை மேற்கொண்டு இந்த 7 நாட்களும் நல்லபடியாக விரதத்தை முடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.